ஒரு காலத்தில் இப்படி புட்டி தண்ணீரை நம்ம பார்த்ததே இல்லை. 25 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கெல்லாம் தெரு ஓரத்துல விளையாடுவோம். விளையாண்டு முடிச்ச உடனே கார்னர்ல அந்த தெரு முக்குல வந்து ஒரு அண்ணாச்சி கடை இருக்கும். எல்லாரும் 6:30 மணிக்கு அந்த அண்ணாச்சி கடையில போய் அண்ணாச்சி தண்ணி வேணும் தண்ணி வேணும் போ. அவர் வந்து ஓரத்துல ஒரு பெரிய பானையில தண்ணி வச்சிருப்பாரு, செம்பு வச்சிருப்பாரு. எல்லோரும் வந்து செம்பில் தண்ணி கோரி குடிச்சிட்டு கிளம்பி போயிடும். இன்னைக்கு நம்ம யாராவது அப்படி எங்கேயாவது தெருமுனையில விளையாண்டு தெருவோர கடையில போய் தண்ணீர் வாங்கி குடிக்க முடிய நிலைமையில நம்ம இருப்போமா? அப்ப கூட வேடிக்கையாக தண்ணீர் வந்து சொல்லும்போது பின்னாடி எல்லாம் தண்ணியை கூட வித்துருவானுங்கடா அப்படின்னு ஒரு வேடிக்கை பேச்சாக இருந்தது. இன்னைக்கு நான் லேசாக செருமியவுடன் இந்த புட்டி தண்ணீர் எனக்கு பக்கத்துல வந்து நிக்குது. இதற்கான இது வந்து நமக்கு ஒரு பரவசப்படக்கூடிய வளர்ச்சி கிடையாது. மருத்துவ ரீதியாக எடுத்து பார்த்தால் இந்த புட்டி தண்ணீர் பார்ப்பதற்கு பாதுகாப்பான தண்ணீர் என்று சொல்லப்பட்டாலும் இது உருவாக்கக்கூடிய நோய் கூட்டம் மிகப்பெரிய அளவில் கூடிக்கொண்டிருக்கிறது. நமக்கு தண்ணீர் வந்து கிணத்திலிருந்து, ஆற்றிலிருந்து, ஊற்றிலிருந்து எடுத்து வரணும். அதில் இருக்கக்கூடிய மலினங்களை நீக்க அன்னைக்கு தேத்தாங்கொட்டையை போட்டு வடிகட்டினாங்க. அதுக்கப்புறம் காய்ச்சி பருக சொன்னார்கள். நீர் சுருக்கி நெய்யுருக்கி மோர் பெருக்கி உண்பார்தம் பேருரைக்கில் போவே பிணி அப்படின்னு சித்த மருத்துவத்தின் நோய் அணுகா விதி சொல்லியிருக்கு. நீர் சுருக்கினா நீரை காய்ச்சி அருந்து, நெய்யை உருக்கி அருந்து, மோரை பெருக்கி அருந்து. தயிரை மாதிரி கட்டியா சாப்பிடாத, நல்லா நீர் மோரா ஆக்கி சாப்பிடு. அப்படி நீரை கருக்கியும் மோரை பெருக்கியும் நெய்யை உருக்கியும் சாப்பிடுவர் பேரை சொன்னாலே நோய் போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளவுதான் நமக்கான காப்பு. ஆனால் நாம் இன்னைக்கு புட்டி தண்ணீர் பின்னாடி போய் கொண்டிருக்கிறோம். இந்த தண்ணி பாட்டில புடிச்சு வச்சுட்டு ஸ்கூலுக்கு வாரோம். உங்க வீட்டுல உங்க அம்மா வந்து பாட்டில பிளாஸ்டிக்ல புடிச்சு கொடுக்குறாங்க. நமக்கு அதை குடிக்க நேரமே இல்லை. அதை அப்படியே பைக்கட்டிலேயே வச்சுட்டே இருந்து 2 நாள் 3 நாள் வைக்கிறோம். ஏதோ ஒரு காரணத்துக்காக பள்ளி பையை வந்து வெளியே, அந்த நிறைய பை வெளியே இருக்கு, அது மாதிரி பைய வந்து வெளியே வச்சுட்டு வந்துட்டோம். புத்தக கட்டை வெயில் அடிக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். நல்ல வெயில்ல இந்த தண்ணி பாட்டிலுக்குள்ள இருக்க தண்ணீர் என்ன ஆகும் தெரியுமா? இந்த பாட்டில் இவ்வளவு அழகா வளைவா வருவதற்காக உள்ள வந்து சேர்க்கக்கூடிய பொருளுக்கு பேர் தாலேட். கெமிஸ்ட்ரி படிக்கிறவங்க முடிஞ்சா படி பாருங்க. தாலேட் அதனோட ஸ்பெல்லிங்ல முதல்ல பி இருக்கும், PTHALETE அப்படின்னு பேரு. அந்த தாலேட்டுகள்ங்கிறது பிளாஸ்டிக்களை வளைப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய பொருள். அத்தனை பிளாஸ்டிக் பாட்டிலையும் இருக்கும். அது வெறும் இந்த மாதிரி பாட்டில் மட்டும் இல்ல, அது எவ்வளவு விலை கூடிய பிளாஸ்டிக் பாட்டிலா இருந்தாலும் தாலேட்டுகள் வைத்து தான் அதை வந்து வளைச்சிருப்பாங்க. அதுக்குள் வைக்கப்பட்டிருக்க தண்ணீர் வெயில்ல 80 டிகிரி 90 டிகிரி வெயில் பட்டுச்சுன்னா அந்த தாலேட் தண்ணிக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வரும். அந்த தாலேட்டுகள் நேரடியாக புற்றுநோயை உருவாக்கக்கூடியது. எவ்வளவு ஒரு அபாயங்கள் நம்ம அருகாமையிலே இருந்து கொண்டிருக்குன்னு பாருங்க. தண்ணீரை நாம் நல்ல வீட்டிலிருந்து வீட்டு கூடைகளில நம்ம எடுத்துட்டு வருவோம். நமக்கு பிளாஸ்டிக் பாட்டில தண்ணி வேண்டாம். எங்கேயோ தவிர்க்க முடியாத ஒரு சூழல்ல அதை எடுக்கிறோம்னா அது வேற இல்லை. நான் தினம் தினம் பிளாஸ்டிக்ல தான் வாங்கி குடிப்பேன், போற இடங்களெல்லாம் பிளாஸ்டிக்ல தண்ணி வாங்கி குடிப்பேன்னா அது பெரிய சூழலுக்கு நாம் செய்யக்கூடிய தவறு.